கதை எழுத அடிப்படையாக நாலு விஷயங்கள் வேணும். இந்த நாலு விஷயங்களையும் கதையோட மூல வித்துக்கள்னு சொல்லலாம். முதல்ல கதை சுருக்கம் அல்லது கதைக்கரு, ரெண்டாவதா கதையின் மையப்புள்ளி, மூணாவதா கதாபாத்திரங்கள், அடுத்ததா உட்தலைப்புகள். கதை சுருக்கம். கதை சுருக்கம் அல்லது கதை கருவை தெளிவாக எழுதிட்டாலே கதை இருபத்தஞ்சு சதவீதம் முடிஞ்ச மாதிரி தான். கதை சுருக்கம் எழுதி முடிச்சதுமே உங்கள் மனசில் கதை கற்பனையாக வளர ஆரம்பிச்சிடும். நானிலம் தேடி நாவலோட கதை சுருக்கம் என்னன்னு சொல்கிறேன், அதை கேட்டால் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். நானிலம் தேடி நாவலோட கதாநாயகன் மணிமாறன் பாண்டியர்கள் தொடர்பான வரலாற்றில் ஆர்வமான இளைஞன். அப்போது மணிமாறனோட அப்பா இளஞ்செழியனுக்கு புற்றுநோய் இருக்கிறது தெரிய வருது. புற்றுநோய் சிகிச்சைக்கு பல லட்சம் ரூபாய்கள் தேவைப்படுது. மணிமாறனோட அப்பா ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். அவர் மணிமாறன் கிட்ட பாண்டியர்களோட புதையல் பற்றி அவன் சின்ன பையனாக இருக்கும்போது நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. மணிமாறன் அப்பாவோட மருத்துவ செலவுக்காக பாண்டியர்களோட புதையலை தேடி போக முடிவு பண்ணுறான். மணிமாறன் சிலப்பதிகார குறிப்புகள், கண்ணகி நடந்து போன பாதை தொடர்பான குறிப்புகள் இதையெல்லாம் வச்சு அந்த புதையலை தேடி போகிறான். அந்த புதையலே கண்ணகியோட சாபத்தை போக்குறதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு தெரிய வருது. அந்த புதையலை எடுத்தா திரும்பவும் கண்ணகியோட சாபம் வருமோ அப்படிங்கிற பயத்தோட புதையலை தேடி போகிற மணிமாறனுக்கு புதையல் கிடைச்சதா இல்லையா, இதுதான் கதை. இப்படி ஒரு கதை சுருக்கம் எழுதிட்டீங்கனாலே உங்கள் மனசில் கதையை பற்றி ஒரு குறும்படம் உருவாயிரும். அப்புறம் அதை விரித்து எழுதுனா கதை ரெடி. மையப்புள்ளி. எல்லா கதைக்குமே ஒரு மையப்புள்ளி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு மையப்புள்ளியை மனசில் வச்சுட்டு எழுதுனா கதை வாசிக்கிறவங்களுக்கு அந்த மையப்புள்ளி மூலமாக ஒரு உள்ளுணர்வை உருவாக்க முடியும். இப்போ நானிலம் தேடி நாவலில் மையப்புள்ளி என்னென்னா, எண்ணமும் செயலும் தூய்மையாக இருக்கும் வரை காலம் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். நானிலம் தேடி நாவலை வாசிக்கிறவங்க மனசில் அவங்கள அறியாமலே இந்த உணர்வு வரும். ஏன்னா அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் அந்த கதையை எழுதினேன். உங்களோட கதை மூலமாக ஒரு குறிப்பிட்ட கருத்தை சொல்ல விரும்புறீங்கன்னா மைய கருத்து என்னன்னு யோசிச்சுக்கோங்க. அடுத்ததாக கதாபாத்திரங்கள். கதை சுருக்கம் எழுதி முடிச்சதுமே அந்த கதைக்கு தேவையான கதாபாத்திரங்கள் உங்கள் மனசில் உருவாக ஆரம்பிக்கும். கதையில் வர எல்லா கதாபாத்திரங்களையும் ஆரம்பத்திலேயே கற்பனை பண்ண முடியாது. முக்கியமான கதாபாத்திரங்களை மட்டும் முதல்ல எழுதுங்க. கதையை விரிவாக எழுத ஆரம்பிக்கும் போது அப்பப்போ புது புது கதாபாத்திரங்கள் உருவாக்கிக்கோங்க. ஒவ்வொரு கதாபாத்திரங்களை உருவாக்கும் போதே அந்தந்த கதாபாத்திரங்களோட வயசு, குணம், அவர் நல்லவரா கெட்டவரா, இப்படி எல்லாத்தையுமே கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கதாபாத்திரம் பேசுகிற வசனங்கள் எழுதுறதுக்கு எளிமையாக இருக்கும். கதாபாத்திரங்களோட பெயர்கள் ரொம்ப முக்கியம். இப்போ என்னோட கதையில் மத நல்லிணக்கம் ஒரு முக்கியமான விஷயம். அதனால் ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டியன், ஒரு முஸ்லீம், இப்படி மூணு கதாபாத்திரங்களை நான் உருவாக்குனேன். அதே மாதிரி கதையில் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தால் வாசிக்கிறவங்களால எல்லாரோட பேரையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால் கதையில் வர்ற எல்லா கதாபாத்திரங்களுக்கும் பேர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கதையை பாதிக்கிற கதாபாத்திரங்களுக்கு மட்டும் பேர் இருந்தால் போதும். உட்தலைப்புகள் அல்லது சாப்டர்ஸ். எப்படி கதையோட கதாபாத்திரங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பத்தில் முடிவு பண்ண முடியாதோ அதே மாதிரி கதையோட உள் தலைப்புகள் எல்லாத்தையுமே ஆரம்பத்தில் முடிவு பண்ண முடியாது. ஆரம்பத்தில் ஒரு நாலு அல்லது ஒரு அஞ்சு சாப்டர்ஸ் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வசனம் மட்டும்தான் எழுதணும். இப்போ நானிலம் தேடி நாவலுக்கு நான் எழுதின சாப்டர்ஸ் பற்றி சொல்கிறேன். நானிலம் தேடி ஃபர்ஸ்ட் சாப்டரில் ரெண்டு காட்சிகள் இருக்கும். கதாநாயகன் மணிமாறனும் கதாநாயகி அனிதாவும் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் சந்திக்கிற மாதிரி காட்சி. ரெண்டாவது காட்சி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு திரைப்படத்துக்கு போகிற மாதிரி. திரைப்படத்துக்கு போயிட்டு வந்ததும் மணிமாறனோட அம்மா ஃபோன் பண்ணி ஒரு அதிர்ச்சியான செய்தி சொல்கிறாங்க.
இதோட ஃபஸ்ட்டு சாப்டர் முடிஞ்சிடும். அது என்ன அதிர்ச்சியான செய்திங்கிறது ரெண்டாவது சாப்டரில் தான் வரும். ஒவ்வொரு சாப்டர் முடியும் போதும் அடுத்து என்ன நடக்குங்கிற ஆவல் படிக்கிறவங்களுக்கு வர்ற மாதிரி அந்த சாப்டரை முடிக்கணும். ரெண்டாவது சாப்டரில் கதாநாயகனும் கதாநாயகியும் ஊட்டிக்கு கிளம்பி போகிறது முதல் காட்சி. ஊட்டியில் அவனோட அப்பா அம்மாவை பார்க்கறது ரெண்டாவது காட்சி. மூணாவது சாப்டரில் கதாநாயகன் அவனோட நண்பன் பீட்டரை சந்திக்கிறது முதல் காட்சி. பீட்டரும் மணிமாறனும் பாண்டியர் புதையலை தேடி மதுரைக்கு கிளம்புறது ரெண்டாவது காட்சி. இதுதான் ஒவ்வொரு சாப்டர்லையும் வர்ற காட்சிகள்னு முன்னாலேயே யோசித்துட்டோம்னா அந்த காட்சியில் வர்ற கதாபாத்திரங்கள் என்னென்ன பேசுவாங்கன்னு வசனங்கள் எழுதுறது மட்டும்தான் பாக்கி. அந்த காட்சி முதல்ல நம்மளோட கற்பனையில் வரணும். அந்த காட்சியை கற்பனை பண்ணும்போது அது எப்போ நடக்குது, எங்கே நடக்குதுன்னு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா வசனம் எழுதுறதுக்கு எளிமையாக இருக்கும். உதாரணமாக நானிலம் தேடியில் வர்ற கதாநாயகன் மணிமாறன் தமிழ் தேசியத்தில் ஆர்வம் இருக்கிற இளைஞன். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, ஆனால் மூட நம்பிக்கைகளை எதிர்க்கிறவன். அதனால் அவன் பேசுகிற வசனங்களில் தமிழ் தேசியம், மூட நம்பிக்கை எதிர்ப்பு, அதை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கும். கதாநாயகி அனிதா கடவுள் பக்தி நிறைஞ்ச தைரியமான பொண்ணு. அதனால் கதாநாயகி பேசுகிற வசனங்களில் கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதையில் வர்ற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் எப்படிப்பட்டவங்கன்னு முடிவு பண்ணிட்டா அவங்க பேசுகிற வசனங்கள் எழுதுறதுக்கு எளிமையாக இருக்கும். கதையில் திருப்பு முனைகள் ரொம்ப அவசியம். திருப்பு முனைகளை யோசிக்கிறதுக்கு தான் நீங்கள் அதிக நேரம் செலவு பண்ணுவீங்க. கதை உங்களோட கற்பனையில் உருவானதுமே அது தொடர்பான காட்சிகள் உங்கள் மூளையில் ஓடிக்கிட்டே இருக்கும். பொதுவாக கதையோட முக்கியமான திருப்பு முனைகள் உங்களுக்கு அநேகமாக கனவுல தான் வரும். அந்த மாதிரி முக்கியமான காட்சிகள் மனசில் தோணுனதுமே உடனே அதை எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நகைச்சுவை. அதையும் தோணும் போதே உடனே எழுதி வச்சிடணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுனீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு கதையை நீங்களே எழுதி முடிச்சிருப்பீங்க. இதை பார்க்குற யாரோ சிலருக்கு கதை எழுதணும்னு ஆசை வந்ததுன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏற்கனவே கதை எழுதியிருக்கீங்க, ஆனால் அதை எப்படி புத்தகமாக வெளியிடுறதுன்னு தெரியலைன்னா நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளலாம். நான் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.